ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல் கொல்லாப் போட்டிருக்கேன் பாருங்கள்.
இதில் போட்டுக்குவோம்.
சிரிக்குங்க, வயிறு குள்ளுங்க,
இப்போ சிம் ஹையில் வச்சுக்குவோம்.
சிரி சிரி சிரிங்க.
Wow!
Oh my God.
Wow!
ஃபஸ்ட்டே போட்டால் கருவேப்பிலை தீஞ்சிடும். செம்மையாக வரணுன்னா நீங்கள் பார்க்கணும் கரெக்டாக. தான் இருக்குது. நெய் இதெல்லாம் போட வேண்டியிருக்கு. நான் அதை சொல்கிறேன். நான் கடுகு டேஸ்ட் வராது, இந்த மாதிரி இந்த அளவுக்கு வராது. அதனால் நீங்கள் முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா இறக்கும்போது கொஞ்சம் இன்னும் போட வேண்டிய பொருள் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் நமக்கு தான் புரியும். எதுனா கஷ்டம்னா அவங்க காயிற வெயிலுக்கு வெயில் இந்த பூவே இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. அலசி காலையில் கொஞ்ச நேரம் தண்ணி சொன்னோம் இல்லைங்களா, 9 அரும்பு பூக்கும் இருக்கும் கனகாமரம். 10 அரும்பு வந்திருக்கு. இன்னும் ஒரு 4 3 பூ சோம்பு போட்டுக்கணும். எதுவுமே ஈடு இல்லை. இது பாருங்கள், கொஞ்சம் இந்த அழகுக்கு இது இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா பூக்கிறது கொஞ்சம் திட்டி. இப்போ நம்ம வந்து அதை அந்த கத்திரிக்காய் உள்ள. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே சாரி பூக்க விட்டுட்டேன், அதனால் ரொம்ப இது. வாங்க, 1 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கழுவி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு வச்சுக்கோ. இது வந்து தாளிக்கிறதுக்கு வேணும் வேணும்னு எவ்வளோ சாதம் வேணுனாலும் கேட்டு சாப்பிட்டுக்குவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போது இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். சால்ட்டு போட்டுக்குவோம், தேவையான அளவு சால்ட்டு. ஏன்னா 1 கிலோன்ற இருக்குது. நீங்கள் அரைக்குறையாக பார்த்துட்டு செஞ்சிட்டிங்கன்னா இல்லையா, அப்போ தான் காய் வேகும். இதில் இதை வந்து பூரணம் ரெடி பண்ணி இப்படி தடவி இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சிடணும். நாம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
செய்வாங்க, அதெல்லாம் அவ்வளோ பெரிய டேஸ்ட் வராது. இதை நீங்கள் நான் செய்கிற மாதிரி கால் கிலோவுக்கு தேவைன்னா கால் கிலோ அளவுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. சோம்பு போட்டுக்குவோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டுக்குவோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு முறை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். பூர்ணம் இது உள்ளெல்லாம் போட்டு எல்லாம் கலந்து வச்சாச்சு. அப்போ தான் அந்த கரைச்சி வச்சுருக்கேன். அதே வரும், உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் வதக்கணும். இப்போ நல்லா நீங்கள் வந்து
இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செடி வைங்க.
செய்கிற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. இது நல்லா
அழகாக பூத்துருக்கு.
நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் என்ன போடுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஸ்கிப் பண்ணி தான் போடுறேன். இது.